ஜெய்பீம், நமோ புத்தாயா. என்னோட பெயர் உதயகுமார் விஜயன். பெண்கள் உரிமைகளை பற்றி கேட்குற போது பெண்களுக்கு சொத்து உரிமை எதற்கு, இனிமேல் வந்து பேண்ட்டு சட்டை போட்டுக்கிட்டவங்க போட்டுக்கிட்டு அவங்க வந்து சொத்துல பதுக்கு கேட்பாங்க, நம்ம வந்து வாய் மூடிட்டு தான் இருக்கணுன்ற மேல் சாவனிஸ்ட் டாக்ஸுக்கெல்லாம் வந்து அவர் கொடுக்குற ஒரு இறுதியான ஒரு அவருக்கு ஐந்து நிமிடம் கொடுக்குறாங்க. அந்த உரையை நாற்பது நிமிஷம் பேசுகிறாரு. லாஸ்ட்டாக அவர் சொல்கிறாரு, நாம் இந்த இந்து கோட் பில்லை இந்த இந்த அரசியலமைப்பு வரைவை எப்போ எதுக்கு உருவாக்குறோன்னா, இன்றைக்கி இருக்கிற தலைமுறைக்கோ நேற்று இருந்த தலைமுறைகளுடைய மனநிலைகளை வந்து நம்ம உறுதி செய்வதற்காக அல்ல, இனி வரக்கூடிய நம்மால் கற்பனை செய்யக்கூட முடியாத ஒரு வருங்கால தலைமுறை சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தோடு வாழணுன்றதுக்காக இந்த அரசியலமைப்பு சட்ட வரைவை நம்ம உட்காந்து வடிவமைத்திருக்கோம். அந்த உணர்வை கொண்டு நான் இங்கே வடிவமைச்சிருக்கிற இந்த சட்டங்கள், அதற்குரிய அந்த சரத்துக்கள், அந்த சரத்துக்களில் உள்ளக்கூடிய அந்த ஒரு ஒரு சப் இது ஆர்டிகல்ஸ், அதை நீங்கள் பாருங்கள். இனி வரக்கூடிய வருங்கால சமூகம் இந்த சாதியும் தீண்டாமையும் இல்லாத ஒரு ஒரு மண்ணில் இவங்க வந்து ஒரு முழு மனிதர்களாக எந்த மனத்தடையும் எந்த அகப்புறத்தடையும் இன்றி வாழ்வதற்கான ஒரு வரைவாக இந்த இந்து கோட் பில்லை நான் எழுதுகிறேன் என்று சொல்லி முடிக்கிறார். அந்த இறுதியாக அவருக்கு கொடுக்கப்பட்ட ஐந்து நிமிடங்களை நாற்பது நிமிடமாக மாற்றுறாரு. நாற்பது நிமிடம் பத்தாது, நாலு மணி நேரம் கொடுத்திருந்தாலும் வந்து அந்த உரை வந்து மிக முக்கியமான ஒரு உரை. அதில் இருக்கிற டிபேட்ஸுங்களை வந்து மார்க்சிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள், வேறு எந்த இசங்கள், தமிழ் தேசியம், எந்த மாதிரியான இசங்களை சேர்ந்தவங்களும் அவசியம் படிக்கணும். அப்போ தான் அவரோட யூனிக்காக எப்படி வந்து பெரியாரியம், மார்க்சியம், பிற தமிழ் தேசியம் வேறு எந்த இசங்கள்லேருந்து முழுவதுமாக தனித்துவமான ஒரு யூனிக் ஐடியாலஜியாக பாபா சாஹிப்னோட ஐடியாலஜி இருக்கிறது. Why Buddhism is only for the benefit of society, why it is a godless religion என்ற எல்லா விதமான அந்த அதற்கான விடையெல்லாம் வந்து நீங்கள் புத்தாண்டிசமா அண்ட் அவருடைய ரைட்டிங்ஸ்குள்ளே போனால் மட்டும்தான். அதையும் நீங்கள் அவருடைய ஆத்தென்டிக் வாய்ஸ்ன்றது அவருடைய இங்கிலீஷ் வால்யூம்ஸில் தான். அந்த வால்யூம்ஸ்குள்ளே நீங்கள் போய் உள்ளே போய் ஒவ்வொரு சொல்லுலேருந்து டேர்ம் பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் அதை வந்து மீள் வாசிப்பு பண்ணுகிற போது தான் உங்களுக்கு அதனோட கிளாரிட்டி கிடைக்கும். Is a is a person is a person who who made India. இவர் மட்டும்தான் வந்து ஒரு இந்தியான்ற ஒரு நாடை வந்து உருவாக்கணும். இந்த மண்ணினுடைய மனிதர்கள் வந்து சுதந்திரமானவர்களாக, அதாவது வாழ்வியலை வந்து உரிமைகள் என்ற இடத்துல கொண்டு போய் நிறுத்தக்கூடாது. ஒரு சாதாரண ஒரு மனிதன் வாழறதை வந்து இது என் உரிமைன்னு கேட்கவே கூடாதுன்னு நினச்சவர் அவர். இது என் உரிமை, தண்ணி குடிக்கிறது என் உரிமை, இந்த இடத்துல உணவு, இந்த உணவு என்னோட உரிமை அப்படின்னு உரிமைன்னு கேட்குற ஒரு ரைட்ஸ்னு ஒரு இடத்துல, ஒரு லைஃப்ன்றத ரைட்ஸ்ன்ற ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கிறாரு. We are being, we are not லிவிங்ன்றாங்க. அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸை வந்து டு லிவ் என்றதுக்கான ஒரு கான்செப்ட், ஒரு living concept and ever living concept, ever lasting concept is Babasaheb Ambedkar. And his writings are very important. இந்த பாஸை வந்து அவசியம் வந்து என்டாஸ் பண்ணுங்க. Because பப்ளிகேஷன்ஸில் இது மறுபடியும் படி கிடைக்க போகிறதில்ல. மூவாயிரத்தி முந்நூறுரூபா இது வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. இதில் ஒரு ஐந்து வால்யூம் தான் மிஸ் ஆகுறது. இதை வாங்கி நீங்கள் படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு, உங்கள் ப குழந்தைகளுக்கு, அதுக்கப்புறம் உங்களுடைய தலைமுறைகள், வருங்கால தலைமுறைகளும் வந்து அவங்களோட லைப்ரரி கலெக்ஷனாக வந்து this is a voice of liberation, this is a voice of unity, equanimity, liberty and fraternity. So if you want to really become an Indian, if you want to really become an, நீங்கள் ஒரு இந்திய குடிமகனாக மலர வேண்டும் என்றால் பாபா சாஹேப் ரைட்டிங்ஸ்குள்ளே போகாமல் வேறு விடிவே கிடையாது. ஏன்னா அவருடைய சொற்களில் வந்து அவ்வளவு நாகரிகமானவை. விமர்சனங்களில் கூட வந்து தீய ஒரு இழிவான சொற்களை அவர் யூஸ் பண்ணது கிடையாது. ஒரு ஒரு டேர்மும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன். அவ்வளவு ஒரு person of such a positive energy, such a அவர் அவர் அந்த இழி சொற்களுக்கு வந்து எந்த விதத்திலும் அவர் சொந்தக்காரர் கிடையாது. வேறு எந்த தலைவரும் இல்லாத ஒரு யூனிக்கான பர்சன் அவர். அதனால தான் அவரை வந்து இன்னை வரையும் வந்து எல்லாரும் இன்றைக்கி ஒரு கட்டுரை கூட வீக்கில் வந்திருக்கு, every one wants a piece of Doctor அம்பேத்கர்னு சொல்லிட்டு. டாக்டர் அம்பேத்கர்னு சொல்லணும், இல்லைனா பாபா சாஹேப் அம்பேத்கர்னு சொல்லணும். அந்த அடைமொழியை கொடுக்காம வெறும் அம்பேத்கர்னு சொல்கிறதே ஒரு அதுவுமேலேயே ஒரு அரசியல் இருக்குது. அதனால் பாபா சாஹேப் அம்பேத்கரோட பாஸை கட்டாயமாக படிங்க. அது உங்களுக்கு விடு தனி மனித விடுதலைக்கும் சரி, சமூக விடுதலையாகவும் சரி, it's a global icon. இதை வந்து ஆஸ்திரேலியன்ஸ், பெல்ஜியம்லேருந்து இங்கே பிரசல்ஸ்லேருந்துலாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இந்தியர்களாகிய நாம நம்முடைய மண்ணில் தோன்றிய ஒரு வாழும் புத்தருடைய எழுத்துக்களை வந்து நான் அதை ஆங்கிலத்தில் படிக்கிறதுக்கு வந்து இது இதுதான் வந்து சரியான தருணம். Now it's the time where caste and untouchability has to wash away from this, vanish away from this. இந்த சாயிலேருந்து இவ்வளவு ரிச்சான ஒரு சாயில், பௌத்த மதம் வந்து அள்ளி அள்ளி கொடுத்த ஒரு சாயில், இப்போ எக்கச்சக்கமான பௌத்த கருவூலங்களை, மருத்துவ கருவூலங்களை அனைத்தையும் கொடுத்த ஒரு சாயில். இந்த சாயிலில் வந்து மறுபடியும் பௌத்தம் மீண்டும் எழுந்து எழுந்து வர வேண்டும் என்றால் பாபா சாஹேப்பை வந்து விடாப்படியாக கை கொள்ளுங்கள். நாம் அனைவரும் சாதி தீண்டாமை ஒழிந்த வெறும் மனிதர்களாக எழுதுவதற்கு பாபா சாஹேப் அம்பேத்கருடைய எழுத்துக்கள் அவசியம். அவற்றுக்குள் ஆழ்ந்து செல்வோம். ஜெய்பீம். நம புத்தாய.